இந்த நிதிநிலை அறிக்கை வந்து குறிப்பா விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், சிறு குறு நடுத்தர தொழிலை நடத்துபவர்கள், சேவை துறையில இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த அரசாங்கம் வந்து விவசாயிகள் போராட்டம் நடந்தப்ப விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வமான குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுப்போம், அதுக்கு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல விவசாய கடன்கள் நெருக்கடினால நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. விவசாய கடன்கள் தள்ளுபடி செய்யப்படவில்லை. விவசாயிகளுக்கு கொடுத்த முக்கியமான ப்ராமிஸோ இல்ல விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இந்த பட்ஜெட்ல இல்ல. அதே போல ஒரு பிக் டிக்கெட் ரிஃபார்ம்ஸ் சொல்லக்கூடிய எதுவுமே இல்லை. நீங்க வந்து எக்கனாமிக் சர்வே பார்த்தோம்னா டெஸ்பைட் கவர்மெண்ட் எக்கனாமிக் சர்வே எப்படி வெளியிடுறாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி அந்த எக்கனாமிக் சர்வேல கூட six point three to six point eight percent growth தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் ஒரு பெரிய அழுத்தத்தை சந்திக்குது, சந்திக்கும்ங்கிற மாதிரி தான் ப்ரெடிக்ஷன் இருக்கு. சோ அதுல இருந்து எப்படி வந்து இந்திய பொருளாதாரத்தை மீட்கிறது, எப்படி வந்து அதை வந்து ஒரு உலக அளவுல ஒரு காம்படிட்டிவா மாத்துறதுங்கிறதுக்கான எந்த திட்டமும் இந்த பட்ஜெட்ல இல்ல. நமக்கு தெரியும், மோடி அவர்களுடைய வயதை விட பல மடங்கு தாண்டி இன்னைக்கு ரூபாயோடைய மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அதை வந்து மாத்துறதுக்கு எந்த விதமான திட்டங்களும் இதுல இல்ல. அடுத்து நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஜெண்டர் பட்ஜெட்டிங் போடுறாங்க. உலகெங்கும் வந்து நிறைய நாடுகள் வந்து பட்ஜெட் போடுறப்ப பெண்களுக்கு அதுல எவ்வளவு ஒதுக்கீடு, என்னென்ன மாதிரி திட்டங்களுக்கு நம்ம சொல்றோம். இங்க வந்து பீகார் பீகார்னு மேடம் நிறைய டைம் சொல்றாங்க. ஆனா வந்து பெண்கள்னோ தமிழ்நாடுனோ சொல்றதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. ஏன்னா அவங்களுக்கு அந்த பட்ஜெட்ல எதுவும் இல்லை.
ஆனா தமிழ்நாடுன்னு சொல்ல நான் திருக்குறள் சொல்லியிருக்கேன்.
அதாவது நீங்க திருக்குறள் சொல்றது எல்லா பட்ஜெட்லயும் அவங்க திருக்குறள் சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வருதுன்னா தமிழ்நாட்டுக்கு நமக்கு மிச்சமாகிற திருக்குறள் மட்டும்தான். நமக்கு நயா பைசா யூனியன் பட்ஜெட்ல பிரயோஜனம் இருக்கிறது இல்ல, அதை அவங்க சொல்றதும் கிடையாது. இப்ப நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் தொடர்ச்சியா நம்ம ரெண்டு மூணு நாலு விஷயத்துக்கு தொடர்ந்து நிதி கேட்கிறாங்க. ஒண்ணு மெட்ரோ ப்ராஜெக்ட், நிறைய அர்பனைசேஷன் ஆகுது, நிறைய நகரங்கள்ல, சென்னை மட்டும் இல்லாம மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து மெட்ரோ கனெக்டிவிட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. சோ அதற்கு நிதி கொடுக்கல, அந்த அந்த எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்ல. அதே போல பெரிய எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுல அதிக இயற்கை சீற்றங்கள் ரொம்ப பேரிடரா உருவாகிறத நம்ம பாக்குறோம். அதற்கு நியாயமாக நமக்கு தர வேண்டிய நிதியை கூட தமிழ்நாடு அரசாங்கம் தரமாட்டேங்கிறாங்க. நீங்க ஹிந்தி படிச்சாதான் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் நிதின்னு சொல்றாங்க. கல்விக்கு பிஎம் ஸ்ரீக்கு பணம் வரல. ஓவராலாவே இந்த பட்ஜெட்ல வந்து கல்வி, பொது மருத்துவம் இதற்கெல்லாம் வந்து நிதி ஒதுக்கீடு அதிகரிக்கப்படலாம். அதே மாதிரி rural டெவலப்மெண்ட்டுக்கும் ஊரக புற வளர்ச்சிக்கும் இதுல இல்ல. இந்தியா மாதிரி நாடு, குறிப்பா தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் வேகமா வந்து நகர்மயமாக்கல் ஆகுது. அப்படி நகர்மயமாக்கல் ஆகுறப்ப அந்த நகர்மயமாக்கலுக்கான ஒரு ஒரு அடிப்படை உள்கட்டமைப்புகளை நம்ம ஏற்படுத்தணும். நிறைய பேர் மைக்ரேஷன் ஆகி வர்றப்ப அவங்க நிறைய ரொம்ப ஏழைகளா இருக்காங்க. அவங்களாம் வந்து ஒரு ஒரு ஸ்லம்ல அந்த மாதிரி இடங்கள்ல போய் இருக்க வேண்டியிருக்கு. சோ அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வீடு, இந்த மாதிரியான அடிப்படை தேவைகள் நிறைவேற்றுறதுக்கு நிறைய அர்பனைசேஷனுக்கு நிதி கொடுக்கணும். ஆனா அந்த மாதிரி திட்டங்கள் எதுவும் இல்லை.
ஆனா இப்ப புதுசு.
ஒரு விஷயம்னா ஒரு நடு நடுத்தர மக்களுக்கு ஒரு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் income tax ஸ்லாப்ல ரிபேட் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பொருள், ஒரு ஒரு சாப்பிடுற அரிசி, பருப்பு, எண்ணெயில இருந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி.